ஒரு ஊர்ல புல்லையா அப்படிங்கிற வியாபாரி இருந்தான். புல்லையா அவனோட ஸ்வீட்ஸ் கடையில ஒரு பக்கம் ஸ்வீட்டை வித்துக்கிட்டு இன்னொரு பக்கம் தின்னுக்கிட்டு இருந்தான். ஸ்வீட்டை பார்த்தா பிடிக்கவே பிடிக்காது. ஆனாலும் ஸ்வீட்டு பழசா இருக்கு, யாருக்காவது குடுக்கலான்னு அவனுக்கு மனசே வராது. யாராவது குழந்தைங்க அங்க வந்தா கூட குடுக்கவே மாட்டான். மாமா, ரொம்ப பசி எடுக்குது, ஏதாவது குடுக்கறீங்களா? யாருமா உனக்கு மாமா? என்கிட்ட கட்டுக்கட்டா பணம் இல்ல, வேற யாராவது மாமாவை தேடுப்போ. அந்த சின்ன பொண்ணு புள்ளையா கடையில இருக்கிற ஸ்வீட்டை பாத்துக்கிட்டு இருந்தா. அப்பப்பா, அப்படி பாக்காதம்மா, உன்னோட திருஷ்டி பட்டுச்சுன்னா வியாபாரம் நல்லபடியா நடக்காது. அந்த சின்ன பொண்ணு போனதுக்கு அப்புறம் மல்லையா கையில பூந்தி எடுத்துக்கிட்டு கடைய திருஷ்டி போட்டு அந்த பூந்திய அவனே தின்னுட்டான். இப்படி புள்ளையா ஸ்வீட்டை தின்னு தின்னு ரொம்ப தடியாயிட்டான். எவ்வளோ குண்டா இருந்தான் அப்படின்னா நடக்கும்போது பூமிய அதிரிக்கிட்டு இருந்துச்சு. எல்லாருமே அவனை குண்டுன்னு சொன்னாலும் யாரோட பேச்ச கேட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கல. இப்படியே அவனுக்கு உடம்பு சரியில்லாம போய் கட்டில இருந்து எந்திரிக்க முடியல. மூணு நாள் ஆனாலும் எந்திரிக்க முடியாம இருந்த மல்லையாவை பார்த்து அவனோட பொண்டாட்டி காந்தம் ஒரு புரோகிதரை வீட்டுக்கு வர சொன்னான். புரோகிதரு புள்ளையாவோட ஜாதகத்தை பார்த்து ஏதோ காத்து வாக்குல ஏதோ சொன்னாரு. இங்க பாருங்கம்மா, உங்க வீட்டுக்காருக்கு சாப்பாட்டுல கண்டம் இருக்கு. ஒரு பத்து பேருக்கு நீங்க சாப்பாட்டை தானம் பண்ணா பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிரும். அந்த பத்து பேரையும் நானே அனுப்பி வைக்கிறேன், நீங்க சாப்பாடு கொடுத்தா போதும். சரிங்க, நாளைக்கே ஏற்பாடுங்களை செய்யலாம். புரோகிதரு போனதுக்கு அப்புறம் மல்லையா காந்தாவை திட்டுனா. ஏ காந்தம், உனக்கு புத்தியே இல்லடி. அன்னதானம் அப்படின்னா சும்மாவா? எவ்வளவு செலவாகும் தெரியுமா? உடம்போட அதிகமாங்க அது. எல்லா செலவும் என்னோடதுதான், நான் தானே போய் சம்பாதிக்கிறேன். இப்படி உடம்புக்கு முடியாம படுத்திருக்கும் போது பத்து பேருக்கு அன்னதானம் கொடுக்கணுமா? அன்னதானம் இல்ல, ஒண்ணு இல்ல. காசு செலவு பண்ண முடியாம புள்ளைய வேண்டான்னு சொன்னான். உடம்புக்கு முடியாதவங்க நல்ல சாப்பாடு சாப்பிட்டு இருக்காம அதிகமா சாப்பாடை சாப்பிட்டு இன்னும் உடம்ப வளர்த்துக்கிட்டான். ஒரு நாள் நடுராத்திரியில அவனுக்கு இன்னும் உடம்புக்கு முடியாம போயிடுச்சு. சத்தமா கூப்பிடக்கூட அவனால முடியல. அத பார்த்த காந்தம் ரொம்பவே பயந்து போயிட்டா. ஏங்க, அன்னதானம் செய்யறேன் அப்படின்னு சொன்னப்போ வேண்டான்னு சொல்லிட்டீங்க. இப்ப பாத்தீங்களா, உங்களுக்கு ரொம்ப முடியாம போயிடுச்சு. புரோகிதரை கூப்பிட்டா? வைத்தியரு வைத்தியரை கூப்பிடு. காந்தம் வெளிய போயிட்டு டாக்டரோட வீட்டுக்கு வந்தா. டாக்டர் மல்லையாவை பார்த்து மல்லையாவுக்கு ஏதோ மருந்த கொடுத்தாரு. அப்பதான் மல்லையாவுக்கு சரியாச்சு.
டாக்டர், எங்க வீட்டுக்காருக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைன்னு கேட்டா என்னம்மா நான் சொல்றது? அவரோட உடம்ப பார்த்தா உங்களுக்கே தெரியலையா? அவருக்கு அவரோட உடம்ப பத்தி கவலையே இல்ல. போ, என்னோட உடம்பு பெருத்திருக்கிறனால வந்த பிரச்சனையா இது? உங்களுக்கு பேசும்போது டயர்ட் ஆயிக்கிட்டு இருந்துச்சா? உங்களுக்கு நடக்கும்போது டயர்ட் ஆயிக்கிட்டு இருந்துச்சா? அப்பவே உங்களுக்கு தெரியாதா இதுதான் பிரச்சனைன்னு? அது வந்து வயசு ஏறிக்கிட்டு போகுதில்ல டாக்டர், அதுதான் பிரச்சனைன்னு நினைச்சேன். பிரச்சனை இல்ல, நீங்க ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் சாப்பிடாதீங்க. அப்போ மிச்சம் இருக்கிற எட்டு மணி நேரம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாமா? பரவாயில்லையே, தெளிவாதான் யோசிக்கிறீங்க. ஆரோக்கியமான சாப்பாடை சாப்பிடுங்க. பயிறு, தானியங்க, சப்பாத்தி, சர்க்கரை இருக்கிற பொருளை சாப்பிடாதீங்க. தண்ணி மோர குடிங்க, ஜூஸ் எதுவும் குடிக்காதீங்க. பதினாறு மணி நேரம் தானே செய்யறங்க. அது நீங்க யோசிக்கிற மாதிரி சுலபமான வேலை இல்ல. சொன்னதை செய்யலனா உங்களுக்கு பிபி சுகர் எல்லாமே வந்துரும். அப்படி சொல்லி டாக்டர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. புள்ளையா சாப்பிடாம இருக்கிறது அப்படின்னா சாதாரணமா நினைச்சிட்டான். சரியான அதே நேரத்துல ஊரு பெரியவங்க திருவிழா நடத்த காசு கேட்க வந்தாங்க. புள்ளையா, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துற திருவிழா இது. ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் சின்ன சின்ன உதவிய செஞ்சிருக்காங்க, நீங்களும் செய்யுங்க. அப்படியா? என்ன குடுக்கறாங்க ஜனங்க? கொஞ்ச பேரு காசை குடுக்கறாங்க, கொஞ்ச பேரு தானியத்தை குடுக்கறாங்க, அவங்களோட கையில ஆனதை குடுக்கறாங்க. அப்போ யாருமே வெறும் வயித்துல இல்லையா? விரதமா? இந்த யோசனை யாருக்குமே வரலையே. சரி, இந்த ஊருக்காக யாருமே விரதம் இருக்கலையா? சரி சரி, இந்த ஊருக்காக நானே பெரிய மனசு பண்ணி நானே விரதம் இருக்கிறேன். எவ்வளவு நாள் ஐயா அப்படியே இருப்பீங்க? பகலிடி அப்படியே இருப்பேன், பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். யாராவது உங்கள இருந்தா என் கூட சேர்ந்து இருக்கலாம். ஊரு ஜனங்க போனதுக்கு அப்புறம் காந்தம் சந்தேகத்தோட கேட்டா, எங்க டாக்டர் உங்களை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதுனால தானே இப்படி சொன்னீங்க? இந்த பக்கம் ஆரோக்கியம், அந்த பக்கம் புண்ணியம், ரெண்டுமே சேர்ந்து கடிக்கும் இல்ல பைத்தியம். சரி, நீங்க எப்பவாவது விரதம் இருந்திருக்கீங்களா? அது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு தெரியுமா? ஏன் பாக்குறியா? என்ன சந்தேகப்படுறியா நீ? வீட்ல சமையல் செய்ய கொஞ்சம் லேட்டானாலும் எகிர்ற நீங்க விரதம் இருக்க போறீங்களா? அப்படி இருக்க முடியலன்னா யாருமே பார்க்காத நேரத்துல பழம் ஸ்வீட்டு ஏதாவது சாப்பிடுறதுதான். மல்லையா விரதத்தை நல்லபடியா இருந்தான். இப்படி நாள் முழுக்க எதுவுமே சாப்பிடாததுனால விரதத்தை முடிக்க வேண்டிய நேரம் கூட வந்துச்சு. மல்லையா விரதம் இருக்கிறத பார்த்து ஊர்ல இருக்கிற நிறைய பேரு கூட விரதம் இருக்கலான்னு வந்தாங்க.
இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பதினேழு பேர் மல்லையா கூட விரதம் இருந்தாங்க. இப்படி எல்லாருமே சேர்ந்து ஒரு டென்ட்டை போட்டு அங்கேயே உக்காந்து இருந்தாங்க. இது என்ன கடவுளே, நான் வெளியே எங்காவது ஒரு மரத்துக்கு கீழே உக்காந்து செய்யலான்னு பார்த்தா எல்லாருமே சேர்ந்து என் கூடயே உக்காந்து இருக்காங்க. ஆனா தவிர்க்க முடியலையே. இப்படியே ரெண்டு நாள் ஆச்சு. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் சும்மாவே இருந்தான் மல்லையா. அதுக்கப்புறம் ஆரம்பிச்சான். முதல்லயே அவன் பசிய தாங்க மாட்டான். இப்போ நைட்டு வேற ஆயிக்கிட்டு இருக்கு. பசி தாங்க முடியல மல்லையாவுக்கு. ரொம்ப கஷ்டத்தோட உக்காந்துருந்தான். எப்போ நைட் ஆக போகுதுன்னு காத்துக்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் சாப்பிட போனான். இப்படி வீட்டுக்கு போய் ரெண்டு நாள் சாப்பிடுற சாப்பாட ஒரே நேரத்துல சாப்பிட்டு நல்லா படுத்து தூங்குனான். அதுக்கப்புறம் எந்திருக்கும் போது அவன் சாப்பிடுற நேரம் முடிஞ்சே போயிருந்துச்சு. அப்பவே அவன் கூட சேர்ந்து விரதம் இருக்கிறவங்க அவனோட வீட்டு முன்னாடி வந்து நின்னாங்க. புள்ளையா வெளியே வந்துகிட்டு இருக்கும்போதே அவனுக்கு மாலை போட்டு அங்கிருந்து கூட்டிட்டு போனாங்க. ஐயோ கடவுளே, நேத்து ஒரு நாளே என்னால தாங்க முடியல. இனிமே எப்படிதான் நான் பகலடி சாப்பிடாம இருப்பேனோ. ஆனா அவனால இருக்க முடிஞ்சிச்சா? ஆனாலும் ரெண்டு நாள் விரதம் இருந்தான். ரெண்டாவது நாள் ரொம்பவே கஷ்டப்பட்டான். படுக்க கூட முடியல. அவனால எங்கேயுமே போக முடியல. அவனை சுத்தி பதினேழு பேர் உக்காந்துருந்தாங்க. விரதம் வேண்டாம், எதுவுமே வேண்டான்னு எந்திரிச்சு போக பார்த்தான். ஆனா அவனுக்கு கௌரவம் பிரச்சனை. இப்படி ஆறு நாள் விரதம் இருந்தான். ஏழாவது நாள் கூட ஆரம்பமாயிடுச்சு. அப்போ புள்ளையவுக்கு யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. ஏய்யா புள்ளையா, ஒரு வாரம் சாப்பாடு சாப்பிடாம உன்னால இருக்க முடியலையே, பசி கவலைனா எப்படி இருக்கும்னு தெரிஞ்சிச்சா? அப்போ அதே கஷ்டத்தோட உன்னோட கடைக்கு முன்னாடி வந்து உன்னோட கடைக்கு வந்து பசி அப்படின்னு சொல்றவங்களோட கஷ்டம் உனக்கு கஷ்டமா தோணலையா? உடனே புள்ளையா கண்ணை திறந்து பார்த்தான். எல்லாருமே கண்ணை மூடிக்கிட்டு தியானத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. யாரோ என்கிட்ட பேசுன மாதிரி இருந்துச்சே மல்லையா, நீ ஏதாவது பேசுனியா? இல்ல புள்ளையா, யாருமே எதுவுமே சொல்லல. இல்ல, என்னை யாரோ கூப்பிட்ட மாதிரி தான் இருந்துச்சு. ஆஹா, சாமிக்காக இவ்வளோ நாள் விரதம் இருந்த உடனே புள்ளையாவுக்கு அந்த கடவுளே கூப்பிட்ட மாதிரி கேட்டுச்சாமா. புள்ளையா பக்கத்துல உக்காந்துருக்கிறவங்க அத பெரிய பேச்சா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப புள்ளையாவுக்கு புரிஞ்சிச்சு. நிஜம்தான் ஐயா, எவ்வளோ நாள் பசின்னு வந்தவங்களுக்கு ஒரு புடி சாப்பாடு கூட போடவே இல்லை. அதனாலதான் கடவுள் என்ன இந்த மாதிரி படிச்சிட்டாரு. இந்த ஒரு வாரம் என்ன விரதம் இருக்க வச்சு கடவுள் எனக்கு புத்தி சொல்லி கொடுத்தாரு. ஐயோ, பசியில இருக்கிறது கஷ்டம்பா. எத்தனை பேரு பசியில கஷ்டப்பட்டுக்கிட்டு கை நீட்டி பிச்சை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற ஜனங்களுக்கு தான் உதவி செய்யணும். என்ன புள்ளையா, ஏதோ யோசிக்கிறீங்க?
ஆ, ஒண்ணு இல்ல, இன்னிக்கூட என்னோட விரதம் முடிய போகுதுல. கோயில்ல அன்னதானத்தை ஏற்படுத்தலாம். இந்த ஊர்ல இருக்கிறவங்க யாரு கூட இந்த அன்னதானத்துக்கு காசு போடக்கூடாது. எல்லா செலவை நானே ஏத்துக்கிறேன். இப்படி புள்ளையாவோட பேரு ஊரு முழுக்க ஃபேமஸ் ஆச்சு. புள்ளையா சின்னவங்க பெரியவங்கன்னு சொல்லாம எல்லாருக்குமே அன்னதானத்தை செஞ்சான். வாரம் முழுக்க அவன் விரதம் இருந்துகிட்டு அவனுக்கு தெரியாமையே அவனோட உடம்பெல்லாம் சரியாயிடுச்சு. வடக்கு திக்குல தேவையா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். தேவையா விதவிதமான வியாபாரம் பண்றவன். வெயில் காலத்துல தர்பூசணி இளநி வியாபாரம் செய்வான். மழை காலத்துல கொடை செருப்புங்களை விக்குவான். குளிர் காலத்துல ஷால் பெட்ஷீட்டுன்னு விக்குவான். தேவையாவுக்கு படிப்பறிவு இல்லாததுனால இதே மாதிரி சின்ன சின்ன வியாபாரம் செஞ்சு அவன் வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தான். இதே வியாபாரம் செஞ்சுக்கிட்டு தன்னோட குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு இருந்தான். தேவையாவுக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு. எந்த இடம் காலியா இருக்குதோ அந்த இடத்துல ஒரு செடிய நட்டு வச்சிருவான். அவன் கையில எந்த செடிய நட்டாலும் அது வளர்ந்து மரமா நிக்கும். இப்படி எப்ப பார்த்தாலும் செடிங்களை நட்டு நட்டு இருக்கிற தேவையாவோட வீடு எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கும் வீடு. பூச்செடிங்க மரங்களை வளர்க்கறதுக்கு அவங்க எந்த கஷ்டமும் பட்டுக்கிட்டு இருக்கல. ஆச்சரியம் என்னன்னா எல்லா பூச்சிங்க பட்டாம்பூச்சிங்க தேவையா பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கோங்க. இத பார்த்த எல்லாரும் ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் தேவையா பொண்டாட்டி சாந்தம் வெளிய விதைங்களை போட்டுக்கிட்டு இருந்தா. சாந்தம், என்ன விதைங்க அது? இதுல நிறைய விதைங்க இருக்குங்க. கத்திரிக்காய், வெண்டைக்காய், பீன்ஸு நிறைய இருக்கு. அப்போ இனிமே நம்ம காய்கறிங்களை கொண்டு வர அவசியம் இல்லைன்ற. என்னங்க சொல்றீங்க? இது எப்ப வளருது, எப்ப காய்கறிய கொடுக்கறது? அப்போ சரி, எனக்கு கூட கொஞ்சம் விதைங்களை கொடு. யாருக்குங்க கொடுக்க போறீங்க? யாருக்கும் இல்ல, வழியில போகும்போது விதைங்களை போட்டுக்கிட்டு போறேன். இது வளைஞ்சா நாலு பேருக்கு இதனால உபயோகம் ஆகும் இல்ல. சாந்தம் கிட்ட இருந்து தேவையா கொஞ்சம் விதைங்களை வாங்கிக்கிட்டு போற வழியில வழி முழுக்க போட்டுக்கிட்டு போனான். ஜனங்க அவனை பார்த்தாங்களே தவிர அவனை பத்தி தெரிஞ்சதுனால அவங்கிட்ட எதுவுமே கேட்கல. இப்படி தேவையா எங்கெல்லாம் விதைங்களை போட்டானோ அங்கெல்லாம் கொஞ்ச நாள்லயே காய்கறிங்க விளைஞ்சு நின்னு இருந்துச்சு. சொரக்கா, கத்திரிக்காய், புடலங்காய் எல்லாமே விளைஞ்சிருந்துச்சு. இப்படி தேவையாவை பார்த்து எல்லாரும் புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது தேவையா ஒரு நாள் சந்தைக்கு போய் வீட்டுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிக்கிட்டு வந்துட்டு இருந்தான். இப்படி தேவையா சந்தைக்கு போயிட்டு வரும்போது ஜோரா மழை வந்துச்சு. அப்போ ஒரு குடிசை கிட்ட போய் நின்னா. அப்போ அந்த குடிசை வீட்டுல இருந்த ஒரு வயசான தம்பதிங்க மழை தண்ணியால கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு பக்கம் உக்காந்துருந்தாங்க. அவங்கள பார்த்த தேவையா, ஐயையோ, ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்படுறீங்களே, ஏதாவது போத்திக்கிட்டு உக்காரலாம்ல? எங்க கிட்ட நாங்க போட்டிருக்கிற துணியை விட்டா வேற எதுவுமே இல்லப்பா. தேவையா அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு அவன் பேக்ல இருந்து ஒரு கம்பளியை எடுத்து அவங்களுக்கு கொடுத்தான். அந்த வயசான தம்பதிங்க தேவையாவுக்கு நன்றி சொன்னாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மழை நின்னதால தேவையா அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போனான். தேவையா வீட்டுக்கு போய் துணிய மாத்திக்கிட்டு மறுபடியும் சந்தைக்கு போய் அந்த வயசான தம்பதிங்களுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அம்மா, இங்க பாருங்க, இதுல நீங்க சாப்பிட தேவையான பொருளுங்க இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் துணிமணிங்க, மழைக்கு கொடை கூட இருக்கு. எதுக்குப்பா எங்களால உனக்கு கஷ்டம்? நாங்க பெத்த பசங்களே எங்களை விட்டுட்டு அனாதையா போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது உனக்கு எதுக்குப்பா எங்களால வீண் செலவு? அதென்ன பாட்டி அப்படி சொல்றீங்க? எனக்குன்னு தாத்தா பாட்டி இருந்தா நான் அவங்கள பாத்துக்க மாட்டேனா? என்ன உங்க பேரனா நினைச்சுக்குங்க. உங்களுக்கு தேவையானத கொண்டு வந்து கொடுத்துட்டு போறேன். இப்படி தேவையா வீட்டை விட்டு வெளியே வந்து அந்த வீட்டை சுத்தி கொஞ்சம் காய்கறிங்க விதைய போட்டான். அத பார்த்த வயசான அம்மா அவங்கிட்ட வந்து, என்னப்பா அந்த விதைங்க வீட்டுக்கு வெளிய எல்லா பக்கமும் போட்டுக்கிட்டு இருக்க? அது காய்கறிங்க விதைங்க பாட்டி, உங்களுக்கு தேவைப்படும் போது இதுல இருந்து காய்கறிய பறிச்சுக்கலாம்ல. நான் இதுங்கள எப்படிப்பா பாத்துக்கிறது? இதுங்கள நீங்க வளர்க்க தேவையில்ல பாட்டி. இதுங்க வளர்ந்து இந்த குடிசை மேலையும் எல்லா பக்கமும் செடிங்க வளர்ந்துரும். அப்போ மழை காலத்துல உங்களுக்கு உபயோகமாகும், வீட்டுக்குள்ள தண்ணி கூட வராது. இப்படி தேவையா வீட்டை சுத்தி மரங்களை கூட நட்டு வச்சான். இப்படி வயசான தம்பதிங்களை பார்க்க ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி வந்து போனான். தேவையா யோசிச்ச மாதிரி செடிங்க குடிசை மேலையெல்லாம் வளர்ந்துகிட்டு போச்சு. இப்படி அந்த செடி கொடிங்கள பாவக்காய் புடலங்காய் எல்லாமே வந்துச்சு. பாக்குறவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. இப்படி அந்த வயசான தம்பதிங்க அந்த காய்கறிய கொஞ்சம் விலைக்கு வித்துக்கிட்டு அதுல வர காசுல சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி தேவையா அந்த காய்கறிங்களை வளர்த்து விட்டு அந்த தம்பதிங்களுக்கு உபயோகம் ஆகுற மாதிரி செஞ்சான். ஒரு நாள் தேவையா தம்பதிங்களை பார்க்க வரும்போது அவங்க ரெண்டு பேரும் குடிசைக்குள்ள இருக்கல. அதனால வெளியே வந்து பார்த்தான். தேவையா அவங்கள தேடுற பார்த்து பாலையா அப்படிங்கிற ஒருத்தன் வந்து, நீங்க இந்த வீட்ல இருந்த வயசானவங்கள தானே தேடுறீங்க? ஆமா, அவங்க எங்க போனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
அவங்க ரெண்டு பேரும் காலையிலேயே காட்டு பக்கம் போறத நான் பார்த்தேன். காட்டு பக்கமா? எதனால அவங்க யாருமே துணைக்கு இல்லாம காட்டு பக்கம் போனாங்க? எனக்கு சொல்லியிருந்தா அவங்களுக்கு தேவையானதை நானே கொண்டு வந்து கொடுத்திருப்பேனே. தேவையா தவிச்சுக்கிட்டே காட்டுக்கு வந்தான். அது பெரிய காடு. காட்டுக்கு வெளியே நின்னு பாக்கும்போதே அவனுக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. இந்த காடை வெளியே இருந்து பாக்குறதுக்கே எனக்கு இவ்ளோ பயமா இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க காட்டுக்குள்ள போயிருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஐயோ கடவுளே, அவங்களுக்கு எதுவுமே ஆயிருக்க கூடாது. நீதான் எனக்கு துணையா இருக்கணும். நான் உன்னை நம்பிதான் காட்டுக்குள்ள போறேன். தேவையா காட்டுக்குள்ள மெல்ல மெல்ல போய்கிட்டு இருந்தான். பாட்டி, தாத்தா, பாட்டி, எங்க இருக்கீங்க? உங்களை பார்க்காம நான் வீட்டுக்கு போக முடியாது. எங்க இருக்கீங்க? இப்படி கத்திக்கிட்டே காட்டுக்குள்ள போய்கிட்டு இருந்தான். அவன் சத்தத்தை கேட்டு நிறைய பறவைங்க கத்த ஆரம்பிச்சிச்சுங்க. இப்படி தேவையா பயந்துகிட்டே போய்கிட்டு இருக்கும்போது காட்டுக்குள்ள வனதேவதை அவன் முன்னாடி வந்து நின்னுச்சு. அந்த தேவதை பச்சை பசேல்னு ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த தேவதை கிட்ட பட்டாம்பூச்சிங்க சுத்திக்கிட்டு இருந்துச்சு. தேவையா அத ஆச்சரியத்துல பார்த்தான். என்ன இது, நான் பட்ட பகல்லையே கனவு காண்றேனா? இல்ல தேவையா, இதெல்லாம் உண்மைதான். நான் வனதேவதை. எப்பத்துல இருந்தோ நான் உன்னை பார்க்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன உங்களுக்கு தெரியுமா தாயி? ஆ, இந்த காட்டுல இருக்கிற மரத்துங்களுக்கு கூட உன்னை பத்தி தெரியும். அதெப்படி? சாதாரணமான மனுஷனான்னு என்ன பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்? உனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து நீ செடிய நட்டுக்கிட்டு இருக்க. உனக்கு தெரியாமையே இந்த காட்டுக்கு எவ்வளவு நல்லது செஞ்சிருக்க தெரியுமா? இந்த காட்டுல இருக்கிற எல்லா விலங்குங்க, பறவைங்க, அதே மாதிரி பட்டாம் பூச்சிங்களுக்கு கூட உன்னை பத்தி நல்லா தெரியும். அப்படியா? யாருக்காவது இந்த மாதிரி அதிர்ஷ்டம் கிடைக்குமா? அதுக்குதான் உனக்கு ஒரு வரம் கொடுக்கலான்னு வந்திருக்கேன். என்ன வர வேணும் கேளு. அம்மா, ஒரு வயசான தம்பதிங்க இந்த காட்டுக்குள்ள ஏதோ தேவைக்காக வந்திருக்காங்க. அவங்க எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. அவங்க எங்க இருக்காங்கன்னு பார்த்து சொல்லுங்கம்மா. அவங்கள பத்தி நீ கவலைப்படாத தேவையா. இந்த வயசான காலத்துல யாருக்கும் கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு என்ன தேடி இந்த காட்டுக்கு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்கள நானே பாத்துக்கிறேன். அப்படியா? ஒரு வாட்டி அவங்கள பார்த்து எனக்கு பேசணும் அம்மா. வனதேவதை கண்ணு மூடி கண்ணு திறந்து பார்க்கும்போது ஒரு பெரிய தாமரை பூக்குள்ள அந்த வயசான தம்பதிங்க நின்னுக்கிட்டு இருந்தாங்க.
அதுக்குள்ள உக்காந்துகிட்டு இருக்கிற தாத்தா பாட்டி தேவையாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்பா, இதுக்கப்புறம் உன்னை பாக்குவோன்னு நாங்க யோசிக்கலப்பா. உன்னால இவ்வளோ நாள் நாங்க வயிறு நிறைய சாப்பிட்டோம்ப்பா. உனக்கு ரொம்ப நன்றி தம்பி. தாத்தா பாட்டி, என்கிட்ட சொல்லாம நீங்க பாட்டுல காட்டுக்கு வந்துட்டீங்க. உங்களுக்கு ஏதாவது தேவையா இருந்தா என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. உனக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு தான்ப்பா நாங்க உனக்கு சொல்லாமையே காட்டுக்குள்ள வந்தோம். நாங்க எப்ப சாவோன்னு எங்களுக்கே தெரியாது. எங்களால உனக்கு கஷ்டம் வரக்கூடாது இல்லப்பா. இந்த வனதேவதை எங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்துருக்கா. அம்மா வனதேவதை, தேவையா ரொம்ப நல்லவன், அவனுக்கு நல்லபடியா ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. நான் உங்களை பார்த்துட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே வேண்டாம். தேவையா, இந்த தம்பதிங்க இருந்த அந்த குடிசை வீட உனக்கு நான் வரமா குடுக்கறேன். அந்த குடிசை வீட்டுக்குள்ள நின்னுக்கிட்டு நீ என்ன கேட்டாலும் அது உனக்கு தேவையான பொருட்களை கொடுக்கும். ஆனா அது எதுவுமே தவறான கோரிக்கையா இருக்க கூடாது. அந்த குடிசை வீடு உனக்கு அக்ஷய பாத்திரமா இருந்து எல்லாத்தையும் கொடுக்கும். தேவையா வனதேவதைக்கு நன்றி சொன்னா. உடனே அந்த தாமரப்பூ வனதேவதை அங்கிருந்து மாயமாயிட்டாங்க. தேவையா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு அந்த ஊருக்குள்ள வந்தா. அந்த வீடு அவனோட சொத்தாயிடுச்சு. தேவையா அந்த வீட அக்ஷய பாத்திரமா மாத்தி நிறைய பேரோட பசியா ஆத்துனா. எப்பவும் போல செடிங்களை நட்டு இயற்கைக்கு கௌரவம் கொடுத்தான். இப்படி தேவையா நடுற எந்த செடியா இருந்தாலும் முதல விட இப்ப நிறைய பசலை கொடுத்துச்சு. இப்படி எல்லா விவசாயிங்களும் அவங்களோட நிலத்துல விவசாயம் செய்யும்போது தேவையா கையிலிருந்து விதைய போட்டுக்கிட்டு நல்ல லாபத்தை சம்பாதிச்சாங்க.